வெறும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் வச்சு உங்களுடைய பர்ஃபெக்ட் லைஃப் பார்ட்னரை கண்டுபிடிக்க முடியுமா? நியூமராலஜியில் கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கு முதல்ல உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை டேட், மந்த், இயர் இந்த நம்பர்ஸ் எல்லாம் வரிசையாக எழுதி அதை கூட்டிக்கோங்க. கூட்டி ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை விதி எண் அல்லது லைஃப் பாத் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய விதி எண் எண் ஒன்றாக இருந்தால் உங்களுக்கான பர்ஃபெக்ட் மேட்ச் எண் ஐந்து, எண் ஒன்று மற்றும் எண் ஏழு. ஒன்றாம் எண்ண விதி எண்ணா கொண்டவங்க தலைமை பண்புகளை கொண்டவங்க, எந்த இடத்துலையும் தலை வணங்காதவங்க, சுதந்திரமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, புகழுக்கு மயங்குறவங்க, சற்று முன்கோபம் கொண்டவங்க, எந்த விஷயத்துலையும் டக்குன்னு முடிவெடுக்கக்கூடியவங்க, ரிஸ்க்கை பார்த்து பயப்படுற ஆட்கள் கிடையாது. இப்படிப்பட்ட ஆட்களுக்கு இவர்களை மாதிரியே இன்னொருத்தங்க தைரியமான ஆட்கள் கூட நின்னாங்கன்னா அது ஒரு பெரிய பலமாக இருக்கும். அதே போல் ஐந்தாம் எண் புத்தி சாதுரியம் கொண்டது. அப்போது எண் ஒன்று போலவே எண் ஐந்தும் உங்கள் கூட நல்ல மேனேஜ் ஆகும். எப்படி? ஐந்தாம் எண் கொண்டவர்கள் புத்தி சாதுரியமும் சமயோஜித புத்தியும் கொண்டவர்கள். அவங்க உங்கள் கூட சேரும்போது மிகச்சிறந்த வெற்றியை பெறுவீங்க.